வணக்கம் மக்களே. இந்த ஊர் உலகத்தில் இந்த மாதிரி கரும்பு சாப்பிட்டு பார்த்துருக்கீங்களா? எங்கள் பாட்டி கரும்பு சாப்பிட்றத பாருங்கள். படுத்துக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு அந்த டேஸ்ட்டை ரசித்து ருசித்து சாப்பிடுது எங்கள் பாட்டி. தலையை வாரி விட்டா அரை மணி நேரம் கூட அந்த தலை நிற்காது. ஏன்னா மண்டையில் முடி கிடையாது, பிச்சுட்டு பிச்சுட்டு வந்துடும். புடவை நல்ல புடவை கட்டி பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தாக்கா புடவைய வச்சுருந்து எங்கள் அத்தைக்கிட்ட கொடுத்துருவாங்க, கட்ட மாட்டாங்க. அந்த மூணு துணி நாலு ஒரு மூணு செட்டு வச்சுருக்காங்க இந்த மாதிரி பாவாடை சட்டை. அந்த பாவாடை சட்டையை 2 நாளைக்கு ஒரு முறை துவைச்சி போடும். ஒரு சாரியை கிழித்து மூணாக்கி தாவணி பாவாடை மாதிரி கட்டிக்கும். ஆனால் இந்த வயசில் அவ்வளோ சுத்தம் நண்பர்களே, பயங்கர சுத்தம் எங்கள் பாட்டி. தினமும் குளிச்சிரும். அது பச்சை தண்ணியாக இருந்தாலும் தினமும் குளிச்சிருவாங்க. தினமும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அது துணியை துவைப்பாங்க. அந்த துணியை துவைச்சி தான் கட்டுவாங்க. பழமொழி சொல்லுவாங்கள்ல, கந்தையானாலும் கசக்கி கட்டுன்னு, அது எங்கள் பாட்டிக்கு தான். எல்லாருமே சொல்லுவாங்க, இந்த வயசுல இவ்வளோ சுத்தமாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக எங்கள் பாட்டிக்கு ஒரு 108 வயசு ஆகுது. எனக்கெல்லாம் என்ன நிலமையோ தெரில வயசானாக்கா. ஆனால் இன்னமும் சுத்தபத்தமாக நீட்டாக ஒரு பொருள் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. அவ்வளோ ஒரு நிறைய விஷயம் எங்கள் பாட்டிக்கிட்ட கற்றுக்கலாம். ஆனால் இப்போலாம் யார் அப்படி இருக்கா? அந்த கரும்பை எவ்வளோ வெறித்தனமாக சாப்பிடுது பாருங்கள் எங்கள் பாட்டி. தரையில் இப்படி நம்ம இந்த திண்ணை மேலே உட்காந்தா கூட திண்ணையில் மண் இருந்தாக்கா கையால் தள்ளி விட்டுட்டு மண் இருக்கா என்ன இருந்தால் செக் பண்ணிட்டு தான் எங்கள் பாட்டி உட்காரும். கேட்காதீங்க நண்பர்களே, என்ன உங்கள் பாட்டியை பார்த்துக்கவே மாட்டிங்களா அப்படின்லாம். எங்கள் பாட்டி வந்து ஒரு எளிமையின் சிகரம், சிக்கனத்தின் சிகரம். அதனால் அவங்க அப்படி தான் இருப்பாங்க. நான் கரும்பு சாப்பிட்டு முடிச்சிட்டேன் பாருங்கள். நான் தான் உரிச்சு கொடுத்தேன் எங்கள் பாட்டிக்கு. பல்லில் இல்லை உரிக்க முடியாது, இந்த கத்தி வச்சு உரிச்சு கொடுத்தேன். ஓகே நண்பர்களே, இன்றைக்கி என்ன கண்டென்ட் போடுறதுன்னு நினச்சேன். இன்றைக்கி எங்கள் பாட்டி எனக்கு கிடச்சிட்டாங்க. பாய். கேட்காதீங்க நண்பர்களே, என்ன உங்கள் பாட்டியை பார்த்துக்கவே மாட்டிங்களா அப்படின்லாம். எங்கள் பாட்டி வந்து ஒரு எளிமையின் சிகரம், சிக்கனத்தின் சிகரம். அதனால் அவங்க அப்படி தான் இருப்பாங்க. நான் கரும்பு சாப்பிட்டு முடிச்சிட்டேன் பாருங்கள். நான் தான் உரிச்சு கொடுத்தேன் எங்கள் பாட்டிக்கு. பல்லில் இல்லை உரிக்க முடியாது, இந்த கத்தி வச்சு உரிச்சு கொடுத்தேன். ஓகே நண்பர்களே, இன்றைக்கி என்ன கண்டென்ட் போடுறதுன்னு நினச்சேன். இன்றைக்கி எங்கள் பாட்டி எனக்கு கிடச்சிட்டாங்க. பாய்.